Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் தான் சொல்லலாம். இந்த ஹேர் டை ஆயில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருஷம் முழுசுமே வந்து நல்லாவே கருப்பாக இருக்கும். அந்தளவுக்கு சூப்பரான எஃபெக்டிவான ஒரு ஹேர் டை ஆயில் நம்ம பார்க்க போகிறோங்க. இதுக்கு வந்து ஒரு கப் வந்து கருவேப்பிலையில் நல்லா அலசிட்டு அதை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் வெந்தயம் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது 2 ஸ்பூன் கருஞ்சீரகம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த 3 பொருள், இதோட இன்னும் ஒரே ஒரு பொருள் மட்டும் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நல்லா வந்து போட்டுட்டு வரும்போது உங்களுக்கு வருஷம் முழுசுமே உங்களுடைய க்ரே ஹேர் வராமல் காப்பாற்றிடும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ஹேர் டை ஆயிலுங்க. இப்போ இது 3 பொருளுமே ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துகிட்டு அது கூட வந்து நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் இண்டிகோ பவுடர் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். அவுரி இலை பவுடர் இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது வந்து போடும்போது உங்களுக்கு முடி வந்து நிறைய நரைமுடி இருந்தால் கூட நல்லாவே கருப்பாக இந்த ஆயிலை வந்து இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது வருஷம் முழுசும் உங்களுக்கு வந்து நரைமுடி புது வரவே வராது. அதே சமயத்தில் பேபி ஹேரும் நல்லாவே கருப்பாக வளருங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கரகரப்பாக தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு தேவை கிடையாது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து நான் கரகரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு இந்த ஹேர் டை ஆயிலை எப்படி பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு கண்டிப்பாக வந்து அயன் உள்ள ஒரு பாத்திரமாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. அது கூட வந்து நம்ம 100 கிராம் மட்டும் நல்லா செக்கில் வாங்கின எண்ணெயாக எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெயாக இருந்தாவே உங்களுக்கு பரவாயில்லை. அதோட ஸ்மெல்லே உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லா வந்து அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம தலையில் அப்ளை பண்ணுறனால கொஞ்சம் ரொம்பவே கவனமாக இருந்து நம்ம பார்த்து வாங்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன். இது வந்து பாருங்கள், கொஞ்சம் சூடு ஆன பின்னாடி நம்ம பொடிச்சு வச்ச அந்த பவுட்ரை வந்து நம்ம போட்டுருவோங்க. போட்டுட்டு இதை ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா, ஆனால் ஹை ஹீட்டில் எப்போவுமே வைக்கவே வைக்காதீங்க. லோ ஹீட்டில் வந்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிளறிட்டே வாங்க. நல்லா அதோட அந்த பவுடரில் இருக்க இது எல்லாமே அந்த எசன்ஸ் ஃபுல்லாக வந்து அந்த ஆயிலில் இறங்கின பின்னாடி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட நல்லா கலர் பாருங்கள் என்ன கலர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து நல்லாவே எஃபெக்டிவாக இருக்கும் உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணும்போதும். இதை வந்து தினம் அப்ளை பண்ணலாமா அப்படின்னா, நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணும்போது நிச்சயமாக வந்து மறுநாள் ஹேர் வாஷ் பண்ணியே ஆகணும். ஏன்னா ரொம்ப குளுமையாக இருக்கும் இந்த ஹேர் டை ஆயில். அதனால தான் சில பேர்த்துக்கு சேரலை அப்படிங்கும்போது கொஞ்சம் லைட்டாக நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரெகுலராக அப்ளை பண்ணலாமா வேண்டாம். ஏன்னா சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இது வந்து நல்லா ரொம்ப வந்து அதாவது தலைக்கு போடும்போது ரொம்ப சளி இந்த மாதிரி தொந்தரவு வர்றதுக்கான சான்ஸும் இருக்குங்க. ஸோ நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஆனால் நல்லா நம்ம ஹீட் பண்ணுறனால ஓரளவுக்கு வந்து சைட் எஃபெக்ட் வராது. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நார்மலான அதாவது ஹேருக்கு எதுவுமே ஆகாதுங்கிறவங்க தாராளமாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஆயில் எந்த ஒரு ஹேர் டைனாலும் ஒரு நல்லது இருந்தால் சிலது இந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு நம்ம பார்த்து தான் சொல்லி தான் ஆகணும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இது வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ஓவர் நைட் ஆற வச்சுருங்க. நல்லாவே ஆறின பின்னாடி நம்ம அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த இரும்பு கடாயில் இருக்க அயன் கண்டென்ட்டு நமக்கு வந்து சேர்ந்து கிடைக்கும். அதுக்காக தான் இதில் வந்து நல்லா வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா இல்லாட்டி ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இதை போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு இந்த ஆயிலை வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் வெயிலில் வச்சுட்டு எடுத்து நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக செஞ்சுருக்கிறனால வந்து ஸ்டோரேஜ் இது வந்து இதுவே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஹீட் பண்ணி வச்சோம்னா எப்படியும் உங்களுக்கு 10 டேஸ் வந்து தாராளமாக வரும். அந்த அளவுக்கு வந்து இந்த ஆயில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை எப்படி ஹேர் டையாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம்னா, இந்த ஆயிலை வந்து ஒரு சின்ன பவுலில் வந்து போட்டுட்டு செம்பருத்தி இலை பவுடர் இருக்குது இல்லைங்களா, அந்த செம்பருத்தி இலை பவுடரை வந்து நம்ம வாங்கிக்கலாம். அதுவும் நல்லா எக்ஸ்பிரி டேட் பார்த்து வாங்குங்க. இப்போ இந்த பவுடர் வந்து 2 ஸ்பூன் மட்டும் எடுத்து இந்த ஆயிலில் வந்து நம்ம 2 ஸ்பூன் ஆயில் வந்து நம்ம பவுலில் ஊற்றிருக்கோங்க. அதே சமயத்தில் 2 ஸ்பூன் மட்டும் இந்த செம்பருத்தி இலையோட பவுடர் வந்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய தலையில் வந்து ஏற்கனவே ஆயில் இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் வந்து க்ளீன் பண்ணணும்னு அவசியமாக கிடையாது. இந்த பவுடரை மட்டும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கெட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய தலையில் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே 1 ஹவர் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணும்போது நல்லாவே உங்களுக்கு முடி பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அப்புறமா வந்து ஒரு 3 டேஸ் கழித்து நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இல்லை அவசரமாக போகணுன்னா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணணும்னு கூட தேவை கிடையாது. இதையவே நீங்கள் அப்படியே விட்டுட்டு நல்லா காஞ்ச பின்னாடி ஒரு சீப்பு வச்சு நல்லா சீவி அந்த செம்பருத்தி இலையோட பவுடர் லைட்டாக வந்து வரும். அதை மட்டும் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா போதும், அப்படியே இருந்துக்கலாம். நீங்கள் அடுத்து ஹேர் வாஷ் பண்ணுற வரைக்கும் அப்படியே நல்லாவே இருக்கும் இந்த ஹேர் டையும். இதை வந்து நம்ம 2 மெத்தடில் உங்களுக்கு நான் எப்படி பண்ணணும்னு சொல்லி நம்ம சேர்த்துட்ருக்க எல்லா பொருளுமே முடி வளர்ச்சிக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் வராமல் காப்பாற்றும். முடி கொட்டிக்கிட்டு இருந்தாலும் நல்லாவே வளரும், கருமையாக இருக்கும். முக்கியமாக ஸ்கேல்பில் கூட நல்லாவே பார்த்தீங்கன்னா நல்லா அப்ளை பண்ணிட்டு வரும்போது குட்டியாக பேபி ஹேர் சீக்கிரமாக 2 டேஸ்லேயே உங்களுக்கு வளர்கிறதுக்கான சான்ஸ் ரொம்பவே ஜாஸ்தி இருக்குங்க. இந்த ஆயிலை வந்து ஃபர்ஸ்ட் நாள் நீங்கள் நல்லா ஸ்கேல்பில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மறுநாள் கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்லா ஷாம்பு போட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டு தான் வரணும். இதை ரெகுலராக போட்டுட்டு நீங்கள் ஷாம்பு வாஷ் பண்ணலைன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஹெட்டேக் வராது. அதே சமயத்தில் ஆயிலாக இருக்கும் தலை முழுசும். ஃபர்ஸ்ட் நாள் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா மறுநாள் வந்து கண்டிப்பாக ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு 5 மணி நேரமாவது இந்த ஆயிலை வந்து தலையில் வச்சுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வரும்போது வருஷம் முழுசுமே உங்களுடைய முடி பார்த்திங்கன்னா கருப்பாக மாறிடும், சீக்கிரமாக கருப்பாக மாறிடும். அதே சமயத்தில் புதுசாக முளைக்கிற அந்த ஹேர் கூட நல்லாவே கருப்பாக தாங்க வளரும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஹேர் டை ஆயில்னு இது சொல்லலாம். வீடியோ நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.